நெல்லையில் தனியார் பேக்கரியில் வாங்கிய முறுக்கில் பூரான் இருந்ததால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நெல்லையில் தனியார் பேக்கரியில் வாங்கிய முறுக்கில் பூரான் இருந்துள்ளது அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். நெல்லையில் தனியார் பேக்கரியில் வாங்கிய முறுக்கு ஒன்றில் பூரான் இருந்ததால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமா மாலதி, உடையார்பட்டி பகுதியில் ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு ஸ்வீட் கடை என்பது உள்ளது. இந்த ஸ்வீட் கடையில் பல்வேறு வகையான ஸ்வீட்கள் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அந்த பகுதியில் உள்ள கடையில் ஒரு நபர் மகராஜன் என்பவர் தனது வீட்டிற்கான முறுக்கு என்பதை வாங்கியுள்ளார். அந்த முறுக்கில் அந்த பூரான் என்ன விஷ இது இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை குறித்து அவர் கடைக்காரரிடம் கேட்டபோது அவர் சரியான பதில் அளிக்கப்படாததாக கூறப்படுகின்றன. இதையடுத்து குரு மகாராஜன் தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை ஆய்வாளருக்கு புகார் ஒன்றினை அனுப்பியுள்ளார். அந்த புகாரின் பேரில் தான் வாங்கிய முறுக்கு தின்பண்டத்தில் நேரடியாக விஷ வடிவில் கொண்ட பூரான் என்பது இருப்பதாகவும், அது கொடிய விஷத்துடன் பூரானை சேர்த்து முறுக்கு தின்பண்டங்களை கவனிக்காமல் தங்கள் வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டு இருந்தால் அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய விளைவுகள் குறித்தும் அந்த நிறுவனத்திடம் தெரிவித்த போது அந்த நிறுவனம் சரியான பதில் தெரிவிக்கவில்லை என தெரிவித்துள்ளார்கள். இந்த முறுக்கை கிடந்தது விஷயத்தில் 5 அந்த பூரான் தற்போது நெல்லையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை தொடர்பாக அவர் நேரடியாக திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளரிடம் தங்கள் புகார்களை தெரிவித்துள்ளார். அதே போல உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியிடமும் தங்களுடைய புகாரை தெரிவித்துள்ளார். இது போன்ற ஒரு தனியார் நிறுவனத்தில் முறுக்கில் இது போன்ற ஒரு பூரான் என்பது இருப்பது தொடர்பாக அந்த கடையில் உள்ள அனைத்து ஸ்வீட்ஸ் மற்றும் கார வகைகளையும் தங்கள் ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தங்களுடைய கோரிக்கையை வைத்துள்ளார்.
செல்வராஜ், இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.